ஹாய் கைஸ், இன்றைக்கி வந்து ஒரு சின்ன ஃப்ராங்க் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, தெரியுது எல்லாத்துக்கும், ஒரு ப்ரெக்னென்சி ஃப்ராங்க் வீடியோ தான் பார்க்க போகிறோம். கொஞ்சம் பயமாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து அவர் வந்து ஒர்க்குக்கு போயிட்டு இப்போ தான் வந்திருக்காரு. வெளில தான் இருக்கார், பேசிகிட்டு இருக்காரு. அவர் வந்தோடனே நான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு வந்து பொய் சொல்ல போகிறேன். ரொம்ப பயமாக இருக்குது. என்ன அவர் ரியாக்ட் எப்படி ரியாக்ட் பண்ணுவான்னு தெரில. அடி கூட விழலாம், எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. பார்க்கலாம் அவர் எப்படி ரியாக்ட் பண்ணுறாருன்னு. வர வரையும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம், வரட்டும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். ஆக்சுவலாக வந்து ஏதோ நெகட்டிவ் தான் வந்துச்சு. அப்புறமே ஐலைனர் வச்சு நானாகவே இன்னொரு கோடு போட்டேன். சரி ஓகே, அவர் வரட்டும், அவர்கிட்ட நம்ம ஃபஸ்ட்டு கொடுக்கலாம். கொடுக்க வேணாம், நம்ம வந்து கொடுத்தோம்னா அவர் வந்து கண்டுபிடிச்சிருவார். ஸோ வந்து நம்ம வந்து கையிலே வச்சுப்போம். கையிலே வச்சுட்டு வந்து I am pregnant அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அவர் வந்து வரும்போதே நான் வந்து கால் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு நான் சொன்னேன். வந்தோடனே என்ன அப்படின்னு கேட்டார் வேகமாக. ஒன்றும் இல்லை, சும்மா தான் சொன்னேன். சார் டென்ஷனில் வெளியே தான் நின்று பேசிகிட்டு இருக்காரு. ஒன்றும் இல்லைன்னா அப்புறம் வர்றப்ப இப்படிலாம் சொன்னால் நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வந்தேன், நீ வந்து இங்கே ஒன்றுமே இல்லைங்கிற அப்படின்னு. ஒன்று இருக்குது, நீங்கள் போய் பேசிட்டு வாங்க அப்படின்னு. என் டென்ஷன் ஆகுது, நான் வெளியே போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஸோ வந்த உடனே தான் ஃப்ராங்க் பண்ண போகிறோம். கொஞ்சம் பயமாக இருக்குது. பார்க்கலாம் அவரோட ரியாக்ஷன் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அடி விழுக போதா இல்லை வந்து என்ன பண்ண போகிறேன்னு தெரில. எல்லோரும் வெயிட் பண்ணி பார்ப்போம், ஓகேங்களா? மாமா வந்துட்டார்.
நான் பிடிமா நேரம்.
வேணாம் வேணாம் வேணாம், எனக்கு ஃபஸ்ட் பையன் எனக்கு பேசலாம் கேட்காது வீடியோவில். ஐயோ,
என்ன?
ஹாய் சொல்லுங்க எல்லாருக்கும்.
ஹாய், என்ன சர்ப்ரைஸு?
ஒரு ரொம்ப நாள் நம்ம எதிர்பார்த்த விஷயம், ஒரு முக்கியமான விஷயம் கூட சொல்லலாம். கெஸ் பண்ணுங்க, என்னன்னு என்ன கெஸ் பண்ணுங்க தெரியலையா? நீங்கள் என்ன நினச்சிங்க? இதுவாக தான் இருக்கும் அதுவாக தான் இருக்கும்னு ஏதாச்சும் நினச்சிருக்கீங்களா? என்ன நினச்சிங்க?
பேபி baby yes baby.
என்னது? நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க?
சொல்லுங்க, என்ன பண்ணீங்க?
அப்படின்னா இருந்து என்ன என்ன அப்படின்னு என்ன சொல்றது, இருக்கிறதுலே வந்து அது ஒரு பெரிய ஒரு ஹாப்பி, மறக்க முடியாததாக இருக்கும்.
நிஜமாவா?
ஆமாம், ஃபஸ்ட்டு ஒன்று பிறந்து அது வந்து இதாயிடுச்சு. ரெண்டாவது இருக்கு. எப்போ நானும் வந்துட்டு ரொம்ப நாள் வரைக்கும் இருக்கேன், ஏதோ தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கோம். என் மனசெல்லாம் விட்டுட்டே இருந்துச்சு, என்னடா இப்போ இது மாதிரி போயிட்டு இருக்கே அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ம்
இப்போ நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
என்ன பண்ணணும் எனக்கு அதான் ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். உடனே செக்கப் உடனே செக்கப் எல்லாம் போய் பண்ணி பார்க்கணும். ஏன்னா டியூப்ல இருக்கா என்ன இருக்குது அதனால ரொம்ப செக்கப் பண்ண, அதெல்லாம் ரொம்ப கன்ஃபார்ம் பண்ணி ஆகணும்.
ம்
ஆமாம், ஃபஸ்ட்டு இருந்ததாச்சு, இன்னும் ஒரு டியூப் தானே இருக்குது, எல்லாத்தையும் நம்ம கரெக்டாக இருந்து செக் பண்ணணும், ப்ராப்பராக பண்ணணும். அதானா
என்ன அதான் நான் அவ்வளோதானே உங்களோடது சர்ப்ரைஸ்லாம்.
ஏய் ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் இருக்குண்டி எனக்கு ஒன்றுமே பு புரிய வந்து என்னது புரிய புரியாத புதிர்மாங்களா, அது மாதிரி ஒரே இதாக இருக்குது.
வாயெல்லாம் வளருது மாமாக்கு.
சர்ப்ரைஸ் பார்க்கணுமே, சர்ப்ரைஸ்.
என்னன்னு பார்த்தீங்கன்னா
ம் சொல்லு.
ஹார்ட்பீட்லாம் டப் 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 டப்னு அடிக்குது.
அப்படியா? காலேஜ் கிட்டா காலேஜ் காலேஜ்.
என்னன்னு பார்த்தீங்கன்னா I am pregnant.
ஆ நான் கிட்ட வாங்கிட்டு வந்து கொடுக்கவே இல்லை, எப்படி?
நீங்கள் வாங்கி கொடுத்து தான் செக் பண்ணுமா? நானும் வாங்கி செக் பண்ணக்கூடாதா?
ஏன் பொய் சொல்லாதடி, நிஜம் பொய் சொல்லி ஏமாத்தாத.
இல்லைம்மா, நிஜமாதாம்மா, சத்தியமாதாம்மா, நம்புங்க.
எப்படி கன்ஃபார்ம் பண்ண?
எப்படி கன்ஃபார்ம் என்ன, அந்த கிட்டில் அந்த ஹோல் மாதிரி இருக்கும்ல, அதில் இது பண்ணிட்டு இங்கே வந்துடும்.
ம்
டபுள் கோடாக இல்லை எல்லாம் அந்த சிங்கிள் கோடு காமிச்சிரும், நெகட்டிவாக பாசிட்டிவான்னு.
அதான் எப்படி காட்டு?
காட்டினாதான் நம்புவீங்களா?
ஏ அப்படி ஐயோ நிஜம்னு சொல்றியா?
ம் சத்தியமாக தான்மா, நிஜமாக தான்மா சொல்கிறேன், நம்புங்கம்மா.
பொய் சொல்லலை.
பொய்யெல்லாம் இல்லைம்மா, பொய்
அப்புறமேட்டு ப்ராங்க்கு அப்படின்னு சொல்லக்கூடாது, நிஜமே உடஞ்சி போயிறேன்.
இல்லைம்மா, அப்படிலாம் இல்லை. நமக்கு வந்து குட்டி வரப்போகுது.
நிஜமே நிஜமே நீ பொய் சொல்லலை.
சத்தியமா இல்லைம்மா, நிஜமாதான்மா.
ஏய் கிட்ட கட்டு கிட்ட கட்டு, யார் கிட்ட இருந்தா
தம்பி
எப்படி திடீர்னு எதுக்கு செக் பண்ண?
சும்மா தோணுச்சு செக் பண்ணேன்.
எத்தனை மணிக்கு செக் பண்ண?
எத்தனை மணிக்குன்னா இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி.
எப்போ செக் பண்ண? எப்படி காலைல தானே பண்ணோம்?
ஏர்லி மார்னிங் தான் பண்ணணும், அப்படிலாம் கிடையாது. ஏன் நம்ம போன டைம் அப்படியா பண்ணோம் ஃபஸ்ட்டு பேபிக்கு?
ஆமாம், காலைல தான் பண்ணோம்.
நிஜமாக சொல்றியா பொய் சொல்றியா ப்ராங்க் பண்ண எனக்கு நம்பிக்கையே வர மாட்டேங்குது.
நிஜமாதாம்மா. என்னம்மா நம் நம்ப கூட மாட்டீங்க. உங்கள்கிட்ட ஆசை ஆசையாக சொல்லணும்னா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க.
ஏய் அது இல்லை, நான் வந்து முன்னாடி உன்னை ப்ராங்க் பண்ணேன், அதே மாதிரி வந்து ஏதாச்சும் பொய் சொ ப்ராங்க் பண்ணுறியான்னு
அப்படிலாம் இது இல்லை. உங்களை போய் எந்த விஷயத்துல போய்
இப்படி பிச்சை எடுக்கிறேன் கொண்டா.
ஏய் நீங்க நீங்க என்னைய போய் சொல்றேன்னு சொல்லிட்டீங்க. ஆனால் காட்டுமா
நீ இல்லை இல்லை எங்கே கை ம் கொடு ப்ளீஸ்.
நீ நீங்க நம்ப மாட்டீங்க.
ஏய் இல்லை நீ உன்னை நம்புறேன்டி, நம்புறேன் நம்புறேன் தங்கம்.
ம் வீட்டில் எல்லாத்தையும் சொல்லிடலாமா?
ஆ வீட்டில் வீட்டில் இருக்கவங்க சொன்ன சொல்லணும்லாண்டி, வேறு பேத்துக்கு தான் சொல்லக்கூடாது நம்ம.
சொல்லிடலாமா? இப்பயே போகலாமா?
ம் போகலாண்டி. எனக்கு ஃபஸ்ட்டு காட்டுடி, எனக்கு ஃபஸ்ட்டு காட்டுடி, காட்டுடி, எனக்கு ஃபஸ்ட்டு காட்டு,
ஐயோ பயமா இருக்கு.
எனக்கு ஃபஸ்ட்டு காட்டுடி.
சும்மா சத்தியமா நான் கோச்சுக்காதீங்க, ஒரு பிராங்காக சொன்னேன். சாரி
பொய் சொன்னியா? ஏன்டி நான் வந்துட்டா என் வந்துட்டா நான் அதானே சொன்னேன், இந்த விழா விஷயத்தில் விளையாடாதுன்னு நான் சொன்னேன்டி.
சும்மாம்மா. ஏம்மா என்னாச்சும்மா? ஐயோ நான் சும்மா சொன்னேன். ஐயோ சாரிம்மா, சும்மா சொல்லிட்டேன். ஐயோ நீங்கள் எவ்வளோ ஃபீல் ஆகுன்னு தெரியாதும்மா.
அஞ்சு நிமிஷம்
ஐயோ அழுகாதீங்கம்மா, எனக்கு கஷ்டமாக இருக்கு. சாரி அம்மா, சும்மா சொன்னேன்.
நான் வந்துக்கிட்டு
சும்மா
பழகிக்கிட்டேன். ஏன்டி இதில் போய் விளாட்ற? இருக்கணும்னு எனக்கு எவ்வளோ ஆசையாக இருக்குது, இதில் போய் எவனாச்சும் விளாடுவாங்களா?
சாரி சாரிம்மா.
நான் வந்து நீ சர்ப்ரைஸ் பண்ணா சத்தியமாக இதுதான் நினச்சிட்டு வந்தேன். எவ்வளோ ரன்னிங்கில் தெரியுமா வந்தேன்? ஆ ஒரு சின்ன சின்ன கேப்புக்குள்ளெல்லாம் பூந்து பூந்து வந்தேன்டி நான். ஆனால் நீ சர்ப்ரைஸு ரொம்ப நாள் இதாக இருந்ததுன்னு சொல்லும் போதே நான் ஐயோ பேபியாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஆர்வத்தில் இருந்தேன்டி.
ஒரு அப்படி பண்ணேன்?
நீ சர்ப்ரைஸு நம்ம எல்லாத்துக்கும் சந்தோஷமான விஷயம்னா நான் ஃபஸ்ட்டு எனக்கு தோணுது இதான் எனக்கு தோணுச்சு. எவ்வளோ ரன்னிங்கில் தெரியுமா வந்தேன்? அந்த வண்டி எவ்வளோ ஸ்பீடில் வருமோ அந்த அது அந்த ஸ்பீடு ஃபுல்லாக தான் வந்தேன்.
சாரி
ஏமாத்தாதடி, இது மாதிரிலாம் ஏமாத்த நிஜம் முடியாது, நம்மளாலாம் தாங்க முடியாது. புரியுதா? ஜஸ்ட்டு வேறு ஏதாச்சும் ப்ராங்க் பண்ணுறேன், ஓகே பண்ணு. இந்த மாதிரி விஷயத்துல வந்து ப்ராங்க் பண்ணாத.
சாரி ஐயோ உங்களை ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் நான், சாரி. ம்.